நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தஞ்சு பதினாறு மூணு முப்பத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு பதினாறா அவர் சொன்னாங்க, நிச்சயமாக நாம் இஸ்ராயலின் சந்ததியினருக்கு வேதத்தையும் அதிகாரத்தையும் நுபுவத்தையும் கொடுத்தோம், அவர்களுக்கு மணமான உணவுகளையும் கொடுத்தோம், அன்றியும் அகிலத்தாரில் அவர்களை மேன்மையாக்கினோம் இப்படின்னு சொன்னாங்க. இதுல பனி இஸ்ராயலுக்கு தான் கொடுத்தோம் இல்ல, அந்த மாதிரியான கருத்துல சொன்னார்கள். வேத ஞானம் வர்றதா இருந்தா இஸ்ரவேலர்களுக்கு தான் வர முடியும் அப்படின்னு வசனம் சொல்லுதுன்னார்கள். தான் என்றெல்லாம் ஒண்ணும் இல்லை, பனி இஸ்ராயல்களுக்கு ஞானத்தை கொடுத்தோம் இருக்கு. யார் மறுத்தது? பனி இஸ்ராயல் ஆகிய இஸ்ராயலுக்கு கொடுத்ததை ஒத்துக்கிறோம் யாக்கோபுக்கு, அவருடைய மகன் ஈசாக்குக்கு கொடுத்ததை நாங்க ஒத்துக்கிறோம், அவருடைய மகன் யோசேப்புக்கு கொடுத்ததையும் நாங்க ஒத்துக்கிறதான் செய்யறோம். யாரு இல்லைன்றது அந்த வழியில வந்த ஈசாவுக்கு கொடுத்ததையும் கூட நாங்க ஒத்துக்கொள்ளத்தான் செய்யறோம். இதுல யாரும் ஆட்சேபணம் கிடையாது. அப்ப பனி இஸ்ராயல்களுக்கு தான் ஞானம் கொடுத்தோம் நீங்க ஒண்ணும் கிடையாது. பனி இஸ்ராயல்களுக்கு ஞானம் அப்படித்தாங்க Islam சொல்லி தருது. ரசூலுக்கு முன்னாடி, முகமதுக்கு முன்னாடி பல நபிமார்கள் வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் வேதம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் இன்னொரு வேதம் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தை அவர் வாசித்ததுக்கு அடுத்த வசனத்தில் சொல்ல காட்டப்படுது. எப்படி இருக்கு? அவர்களுக்கு மார்க்க விஷயத்தில் தெளிவான கட்டளைகளை கொடுத்தோம், எனினும் அவர்களுக்கு இடையே உண்டான பொறாமையினால் கொடுத்தோர் நிறுத்திக்கல, கொடுத்தோம் யா பனி இஸ்ராயலுக்கு, அவன் ஒழுங்கா கடைபிடிக்கல, இஷ்டத்துக்கு சேர்த்தான் குறைச்சான் நீக்கலாம் எல்லாம் பண்ணிட்டான், நல்லா குற்றம் சாட்டான். எப்படி? அவர்களுக்கு மார்க்க விஷயத்தில் தெளிவான கட்டளைகளை கொடுத்தோம், எனினும் அவர்களுக்கிடையே உண்டான பொறாமையினால் அவர்களுக்கு வேதம் வந்த பின்னரும் அவர்கள் அபிப்பிராய பேதம் கொண்டார்கள். நிச்சயமாகவும் இறைவன் அவர்கள் எதில் அபிப்பிராயம் அபிப்பிராய பேதம் கொண்டிருந்தார்களோ அதில் கியாம நாளில் அவர்களிடையே தீர்ப்பு செய்வான். இதன் பின்னர் உம்மை ஷரீஅத்தில் மார்க்கத்தில் ஒரு நேரான வழியில் ஆக்கியிருக்கிறோம். இதெல்லாம் கொடுத்தோம் யா, அவன் சரியா நடக்கல, உம்மை இப்ப அனுப்பி விட்டுருக்கிறோம். கொடுத்தது மாத்திரம் சொன்னார்கள். கொடுத்ததெல்லாம் வாஸ்தவம் தான், இஸ்ராயலுக்கு கொடுத்தது வாஸ்தவம் தான், அவன் குழப்புனதும் வாஸ்தவம் தான், அதை சரி பண்றதுக்காக உண்மை அனுப்புனதும் வாஸ்தவம் தான். அதானே இதுல இருக்கு. என்னமோ ஒரு குத்தகை எடுத்த மாதிரி ஒரு திராவிட ஆரிய கலாச்சாரத்தெல்லாம் பேசினாங்க. அதே கலாச்சாரத்தை இங்க Quran ல இருந்து இருக்க முடியாது. என்னமோ இஸ்ராயல் பரம்பரை தான் வேதத்துக்கு சொந்தக்கார பரம்பரை மாதிரியும், வேற ஒருத்தனுக்கு அது வந்து வேதத்துக்கு சொந்தக்காரன் சொல்றான் பாருங்க. அந்த வாதத்துக்கு இங்க Islam த்துல Quran ல இருந்து தயவு செய்து காட்டக்கூடாது. அதெல்லாம் பைபிள்ல நிறைய இருக்கு. நாளைக்கு சொல்லுவோம் இறை வேதம் எதுங்கிறதுல. ஒரு ஜாதி தான் உயர்ந்த ஜாதி, மற்றவெல்லாம் கீழ்த்தரமான ஜாதி என்று இந்த ஆரியத்துக்கு படித்து கொடுத்த மூல காரணத்தை எல்லாம் நாளைக்கு நான் இன்ஷா அல்லாஹ் சொல்ல இருக்கிறேன். அதனால இஸ்ராயலுக்கு தான் வேதம் பெறுவதற்கான தகுதி இருக்குங்கிறதுக்கு இங்க இடமே கிடையாது. இஸ்ராயல் கெடுத்து விட்டான், அதுக்கு பிறகு நான் உன்னை அனுப்புனேன் தான் இந்த வசனத்தில் இருக்கு. அதுக்கான ஆதாரம் கிடையாது.
அடுத்து ஒரு வசனம் சொன்னாங்க, கடவுள் சாத்தானை வென்றவர்னு சொல்லிட்டு அந்த கருத்துல மூணு முப்பத்தி ஏழு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, அவளுடைய இறைவன், அவள் தான் மரியம், அவளுடைய இறைவன் அவள் பிரார்த்தனையை அழகிய முறையில் ஏற்றுக்கொண்டான். அக்குழந்தையை அழகாக வளர்த்திடச் செய்தான். அதனை வளர்க்கும் பொறுப்பை ஜக்கரியா ஏற்றுக்கொள்ளும்படி செய்தான். ஜக்கரியா அவள் இருந்த மிஹ்ராபுக்குள் தொழுமுறைக்கு போகும் போதெல்லாம் அவளிடம் உணவு இருப்பதை கண்டார். மரியமே, முப்பத்தி ஆறு, நான் ஒண்ணு சொன்னா நீங்க ஒண்ணு சொல்றீங்க. சரி, முப்பத்தி ஆறு. பின் தான் எதிர்பார்த்ததற்கு மாறாக அவள் ஒரு பெண் குழந்தையை பெற்றதும், அதை வாசிக்கல, இது முந்தின வசனம் நான் மாத்தி வாசிட்டேன். பெண் குழந்தையை பெற்றதும் என் இறைவனே நான் ஒரு பெண்ணையே பெற்றிருக்கிறேன் என்று கூறியதையும் நினைவு கூறுங்கள். அவள் பெற்றெடுத்ததை அல்லாஹ் நன்கு அறிவான், ஆண் பெண்ணை போல் அல்ல. மேலும் அந்த தாய் சொன்னால், அவளுக்கு மரியம் என்று பெயரிட்டுள்ளேன். இன்னும் அவளையும் அவள் சந்ததியையும் விரட்டப்பட்ட சைத்தான் சைத்தான் தீங்குகளிலிருந்து காப்பாற்ற உன் திடமாக உன்னிடம் காவல் தேடுகிறேன். அதாவது மரியத்தை அவங்க அம்மா பெற்றிருக்கும் போது, மரியம் இயேசுவை பெறும்போது இல்லைங்க, மரியத்தை அவங்க அம்மா கர்ப்பத்தில் இருந்து இம்ரானுடைய மனைவி இருந்து மரியத்தை, அதாவது மேரியை, அதாவது மரியாளை பெற்ற பொழுது அவங்க சொல்றாங்க, நான் இந்த மரியாளை பெற்றுட்டேன், இந்த மரியாளையும் இவளுக்கு பிறக்கக்கூடிய சந்ததிகளையும் சைத்தானுடைய தீங்குகளை விட்டும் நான் பாதுகாக்கும்படி தேடுகிறேன் கேட்டிருக்கிறாங்க. ஒரு தாய் இப்படித்தான் கேட்பாங்க. சரி, மரியாளுடைய மகன் தாங்க சொல்லப்படுதே தவிர ஆம்பளைய குறிப்பிடப்படலை. அப்படின்னா மரியாளுக்கு பிறந்த வேற மக்கள் தானே சைத்தானை விட்டு பாதுகாக்கப்பட்டவங்க, என்ன இயேசுக்கு சிறப்பு இருக்கு? மரியாளுக்கு வேற பெண் மக்கள் இருந்ததாக பைபிள் சொல்லுது, Islam சொல்லல. மரியாளுக்கு வந்து வேற மக்கள் இருந்ததாக மத்தேயுல பதிமூணு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு சொல்லுது பாருங்க. மரியாளுக்கு, அதாவது மரியமுக்கு இயேசு மாத்திரம் பிள்ளை இல்லைங்க, இன்னும் நிறைய பிள்ளை அவங்க பெற்றிருக்கிறாங்க. அப்ப அவங்களும் தான் சைத்தான் இல்லாத ஆளுங்க. மத்தேயுல பதிமூணு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? யாரை பத்தி இயேசு போய் போதனை செய்யும் போது சொல்றாங்க, இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் அல்லவா? மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா? யாருக்கு சகோதரர்? இயேசுவுக்கு. இயேசுவை போதனை செய்கிறாரு. அப்ப வந்து அந்த மக்கள் சொல்றாங்க, இயேசுடைய தகப்பனார் சொல்லி ஒருத்தர், அதாவது கற்பனை தகப்பனார், கணவன் மனைவியுடைய புருஷன், அந்த அளவு தச்சனா இருந்தார். அதுக்காக வேண்டி அவங்க சொல்றாங்க அந்த மக்கள்லாம், இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா? அப்ப ஒன் பிளஸ் போர் அஞ்சு பேரும் சைத்தானை விட்டு பாதுகாக்க தருவாங்க. அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க? இந்த மரியத்தையும் மரியத்தினுடைய சந்ததிகளையும் உஈதுஹா பிக்க துர்ரியத்தஹா. என்ன இயேசு மட்டும் சைத்தானோடு பாதுகாக்கப்பட்டவர்? எல்லாரும் தான். அப்ப எல்லாரையும் சொல்லிட்டு போனாலும் அப்ப அஞ்சு பேரையும் சொல்லுங்க கடவுள், அஞ்சு பேரையும் கொண்டு பலி கொடுங்க. சைத்தானால தீண்டப்படாதவர்கள் பலியாகணும் என்று சொன்னா இயேசுவை கொடுத்த மாதிரி அந்த மரியமுடைய மற்ற நாலு புதல்வர்களையும் கொண்டு போய் பலி கொடுத்தா தான் அது சரியான பலியா இருக்குமே தவிர ஒரு ஆளை மாத்திரம் கொடுக்கறது சரியில்லை. அதனால அந்த பலிக்கு சம்பந்தமே இல்லைங்க. அதுக்காக நான் சொல்ல வர்றேன். அதை ஒட்டி ஒரு ஹதீஸையும் வாசித்தாங்க. அதாவது ஹதீஸ்ல சைத்தானால அவர் தீண்டப்படாதவர் யாரு? இயேசு வந்து சைத்தானால தீண்டப்படாதவருங்கிறதுக்கு ஒரு ஹதீஸை வாசிச்சாங்க. அந்த ஹதீஸை நானே சொல்றேன். ஒன்னு ரெண்டு Hadhees எண் ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சு. நல்லா கவனிங்க. அந்த ஹதீஸை நானும் முழுசா படிக்கிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களுக்கு பிறக்கும் எந்த குழந்தையையும் சைத்தான் இடித்து அதன் காரணமாக பிறக்கும் சமயம், நல்லா கவனிக்கணும், பிறக்கும் சமயம் அது இறைந்து அழாமல் இருப்பதில்லை, மரியம் அலை ஈசா அலை ஆகிய இருவரையும் தவிர. இங்க சைத்தானே அவர் பிடிக்கலன்னு சொல்லல, பிறந்த உடனே ஒரு அழுக ஒண்ணு அழுவும்ல குழந்தைங்க, அந்த நேரத்தில் சைத்தான் பிடிக்கல என்றுதான் Hadhees சொல்லுது. நல்லா கவனிங்க, இன்னொரு ஹதீஸை வாசிக்கிறேன். ஆதமலை சைத்தானால் தொட முடியாதவராகவே இருந்தார்கள் சொல்றதுக்கு இடமே இல்லை. அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லல, யாரா இருந்தாலும் இருக்கணும். பைபிளே சொல்லுதே பிசாசால சோதிக்கப்பட்டார்னு இருக்குது. அதான் என் வந்து வாசி காட்டிடும். இன்னொரு தடவை படிக்கிறேன் பாருங்க, அவங்க வாசிச்ச ஹதீஸ. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களுக்கு வழித்தோன்றல்களுக்கு பிறக்கும் எந்த குழந்தையையும், அவர்கள் வாசித்த அதே Hadhees தான் வாசிக்கிறேன், எங்க அழுத்தம் கொடுக்கணும் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. எந்த குழந்தையையும் சைத்தான் இடித்து அதன் காரணமாக பிறக்கும் சமயம் அது இறைந்து அழாமல் இருப்பதில்லை. குழந்தை பிறக்கும் போது ஒரு அழுகுதா இல்லையா, அது சைத்தான் ஒரு இடிக்கிறாங்கிறதுனாலதான் என்று இஸ்லாமிய ஐதீகம். அது சயின்ஸ் ரீதியாலும் பேசக்கூடாது, வேற தலைப்புல பேசணும். Islam சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, குழந்தை அழுகுதுன்னா சைத்தான் போய் அவனை போய் என்ன செய்யறான், நமக்கு ஒரு கெடுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இந்த நேரத்துல போய் அழ வைக்கிற வேலை சைத்தானுடைய வேலை. இது யாருக்கு ஏற்படல? மரியமுக்கும் ஏற்படல, மரியமுடைய மகன் ஈசாவுக்கும் அந்த நேரத்தில் ஏற்படல. கடைசி வரைக்கும் சைத்தான் தொடாம இருந்தார் என்று Hadhees சொல்லல. இந்த அளவுக்கு நாங்க நம்புறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டா அதுக்கு அப்பீலே எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் Quran என்ன சொல்லுதோ அதை நம்புவோம், சுத்தி வளைச்சிட்டு வந்து நம்ப மாட்டோம். Hadhees என்ன சொல்லுதோ அதை நம்புவோம். அதுல ஒரு பிரச்சனை இல்லை, இதுல ஒண்ணும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஒரு அடிச்சுங்க நம்பரா சரி.
இன்னொரு வசனம் சொன்னாங்க, அஞ்சு நூத்தி பத்து. வேகமா முடிக்க வேண்டியிருக்கு. அஞ்சு நூத்தி பத்து சொன்னாங்க. எடுங்க, அஞ்சு நூத்தி பத்து எடுத்துல நூத்தி பத்து. அதாவது என்ன இருக்குன்னு கேட்டா படிச்சு முடிச்சா படிச்சிடறேன், கேட்டா சொல்லக்கூடாது. எனக்கு முடிச்சா படிக்க வேண்டிய தேவையில்லை, உங்க படிச்ச வசனமா இருக்கிறனால. இருந்தாலும் வேகமா படிச்சு விட்டுறேன். அப்பொழுது அல்லாஹ் கூறுவான், மரியமுடைய மகன் ஈசாவே, நான் உன் மீதும் உன் தாயார் மீதும் அருளிய என் நிஅமத்தை நினைவு கூறும். பரிசுத்த ஆன்மாவை கொண்டு உமக்கு உதவி அளித்து நீர் தொட்டிலிலும் குழந்தை பருவத்திலும் வாலிப பருவத்திலும் மனிதர்களிடம் பேசச் செய்ததையும், இன்னும் நான் உமக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இஞ்சிலையும் கற்றுக் கொடுத்ததையும் நினைத்து பாரும். இன்னும் நீர் களிமண்ணால் என் உத்தரவை கொண்டு பறவை வடிவத்தை போல் உண்டாக்கி அதில் நீர் ஊதிய போது அது என் உத்தரவை கொண்டு பறவையாகியதையும், இன்னும் என் உத்தரவை கொண்டு பிறவி குருடனையும் வெண்குஷ்டக்காரனையும் சுகப்படுத்தியதையும் நினைத்து பாரும். இறந்தோரை என் உத்தரவை கொண்டு உயிர்ப்பித்து கல்லறைகளிலிருந்து வெளிப்படுத்தியதையும் நினைத்து பாரும். அன்றியும் இஸ்ராயேலின் சந்ததியினரிடம் நீர் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தபோது அவர்களில் நிராகரித்தவர்கள் இது தெளிவான சூனியத்தை தவிர வேறு இல்லை என்று கூறிய வேளை.